ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து ஒம்போதாம் திருமொழி நாலாவது பாசுரம். இது ஒரு விசேஷமான பாசுரம், உங்களுக்கே புரியும் பாருங்க எப்படி எழுதியிருக்காருன்னு. ஆசை வழுவாது ஏத்தும் எமக்கு இங்கு அழுகிழுக்காய்த்து அடியோர்க்கு தேசமறிய உமக்கே காளாய்த் திரிகின்றோமுக்கு காசின் ஒளியும் திகழும் தாசி காசியின் ஒளியின் திகழும் வண்ணம் காட்டீர் எம்பெருமான் வாசிவல்லீர் இந்தளூரீர் வாழ்ந்தே போம் நீரே. ஆசை வழுவாது ஏத்தும் எமக்கு இங்கு இழுக்காய்த்து அடியோர்க்கு தேசமறிய உமக்கே காளாய்த் திரிகின்றோமுக்கு காசின் ஒளியின் திகழும் வண்ணம் காட்டீர் எம்பெருமான் வாசிவல்லீர் இந்தளூரீர் வாழ்ந்தே போம் நீரே. பெருமாளை இந்தளூரீர் கூப்பிடு, இந்தளூரீர் அப்படின்னு பெருமாளை கூப்பிடுறார். ஆசை வழுவாது ஏத்தும் எமக்கு இங்கு இழுக்காய்த்து. ஆசை வழுவாது, பக்தியில் ஒரு குறை கிடையாது. உன்னை காம் உம்மை காண வேண்டும் என்கிற ஆசையிலிருந்து நாங்கள் பிறழவில்லை. அப்படி உம்மை ஏத்தும் உங்களை தொழுது கொண்டிருக்கிறோம். உம்மை உம்மை பற்றின நாம கீர்த்தனங்கள்லாம் பாடின்றிருக்கிறோம். அப்படிப்பட்ட எமக்கு இங்கு இழுத்தாய்த்து, இது மாதிரி துதி செய்தல், இம்மாதிரி உம்மை போற்றுதல், இம்மாதிரி உம்மை தொழுதெல்லாம் இழுக்காயிற்று. ஏன்னா அத்வயம் சொல்ல விடத்தக்கதாயிற்று. இந்த பண்ணி பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற எண்ணம் வந்துடுத்து எங்களுக்கு. அப்படின்லாம் புரிஞ்சுக்கலாம் நம்ம. ஆசை வழுவாதேத்தும் எமக்கு இங்கு இழுத்தாய் இழுக்காய்த்து அடியோர்க்கு தேசமறிய உமக்கே ஆளாய் திரியோன்றோமுக்கு. அடியருக்கு நாங்கள் யார் எப்படி இருக்கோம்? உமக்கே ஆளாய் திரிகின்றோம் அடியேற்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். உமக்கே ஆளாய் திரிகின்றோம் அடியோர்க்கு தேசமறிய தேசமறிய உமக்கே ஆளாய் திரிகின்றோம் அடியோர்க்கு. இப்போ அர்த்தமா அர்த்தமாச்சு. இந்த உலகம் முழுவதும் தெரியும்படியாக உமக்கே நாம் கைங்கரியம் பண்ணி கொண்டிருந் பண்ணி கைங்கரியம் பண்ணிக்கொண்டு திரிகின்ற எங்களுக்கு காசின் ஒளியின் திகழும் வண்ணம் காட்டீர் எம்பெருமான். காசின் ஒளியின் திகழும் வண்ணம், காசின் ஒளி தங்கத்தினுடைய பளபளப்பு, தங்கத்தினுடைய பிரகாசம், அந்த அதை விட திகழும் வண்ணம், அதைவிட பிரகாசமாக இருக்கிற, அதைவிட ஒளிவிட்டு கொண்டிருக்கிற வண்ணம் உம்முடைய திருமேனியை காட்டீர், காட்ட மாட்டேங்கிறீர் நீர் எம்பெருமான் அப்படின்னு பெருமாள்கிட்ட சொல்கிறேன். எம்பெருமான் உம்முடைய திருமேனி தங்கத்தின் ஒளியை விட சிறந்தது, ஆனால் அதை காட்ட மாட்டேங்கிறீரே அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. காசின் ஒளியின் திகழும் வண்ணம் காட்டீர் எம்பெருமான். வாசிவல்லீர், வாசிவல்லீர்னா நீர் வந்து பாரபட்சத்தில் ரொம்ப பெரிய ஆள், வித்தியாசம் பார்க்கிறீர். நித்திய சூரிகளுக்கு எப்பொழுதும் தரிசனம் கொண்டு கொடுத்து கொண்டிருக்கிறீர். எங்களை போல் இந்த உலக வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு கொண்டு உங்களிடம் பக்தியாக இருக்கிற எங்களுக்கு உண்மை காட்ட மாட்டேங்கிறீர். அதனால தான் வாசி வல்லீர் இந்தளூரீர் வாழ்ந்தே போம் நீரே. ஆ நன்னாயிரும் அப்படின்னு நம்ம திட்டுறோம் பாருங்க. அவர் பெரிய அர்த்தம் பண்ணிக்கிற போது அந்த உம்முடைய இந்த பளபளப்பான உடம்பை நீங்களே நீரே கட்டின்னு அழும், எங்களுக்கு சேவை தர வேண்டாம் அப்படின்னு விரக்தியில் பேசுகிற மாதிரி இருக்குது. இது மாதிரி பெருமாள்கிட்ட பேச முடியுமா? எவ்வளோ கான்ஃபிடன்ஸ் பாருங்க. வாழ்ந்தே போம் நீரே, ஆ நன்னாயிரும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பாருங்க. நன்னாருன்னு அர்த்தமே வேறு. அதே மாதிரி தான் நன்னா நன்னாயிரும் நீர் வாழ்ந்தே போம் நீரே அப்படின்னு பெருமாளை அப்படி பாவம் என்ன சொல்கிறது, விரக்தியில் பேசுகிற மாதிரி அமைஞ்சிருக்கு இந்த பாசம். பெருமாளை பார்க்க முடியவில்லையே என்கிற ஆதங்கத்தில் அவ்வளோ விரக்தியாக பேசுகிறார், அவ்வளோ அழகாக எழுதியிருக்கார். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆசை வழுவாது ஏத்தும் எமக்கு இங்கு இழுக்காய்த்து அடியோர்க்கு தேசமறிய உமக்கே காளாய்த் திரிகின்றோமுக்கு காசின் ஒளியின் திகழும் வண்ணம் காட்டீர் எம்பெருமான். வாசிவல்லீர் இந்தளூரீர் வாழ்ந்தே போம் நீரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.